முந்தைய வீடியோல பேக்கேஜுக்கான சரிபார்ப்பு பட்டியல்களை நாம பார்த்தோம். விற்பனையாளர்கள் தங்கள் ப்ராடக்டுகளை சிறப்பாக பேக் செஞ்சு அனுப்புறதுக்கு உதவும் சரிபார்ப்பு பட்டியல்கள் மற்றும் ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் சேதமடைஞ்ச மற்றும் திரும்பிய ஆர்டர்களை கண்காணிக்கும் மற்றும் விற்பனையாளரின் செயல்திறனை கண்காணிக்கும் சூத்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். வணிகம் வளரும் போது செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா நீங்க வெவ்வேறு வகைகளில் இருந்து கூட அதிக எண்ணிக்கையிலான விற்பனையாளர்களை சேர்ப்பீங்க. இந்த வீடியோல உங்க ஆன்லைன் வணிகத்தின் வெற்றியை விற்பனையாளர் மேலாண்மை எப்படி பாதிக்குது என்பதை பார்ப்போம். நீங்க முதலீடு செய்யும் நேரத்துக்கான வருவாயை அதிகரிக்க நீங்க பின்பற்ற வேண்டிய படிகளை நாம ஆராய்வோம். உங்க வளங்களை மேம்படுத்தி நிர்வகிப்பதன் மூலம் மதிப்பீடு செய்தல், வகைப்படுத்துதல், ஈடுபாடு கொள்ளுதல் மற்றும் உங்க விற்பனையாளர்களை அவங்களோட இலக்குகளை அடைய உந்துதல் செய்வதன் மூலமா நீங்க எல்லா வகைகளிலும் விற்பனையாளர்களை நிர்வகிக்கலாம். விற்பனையாளர்கள் மேலாண்மையின் முதல் படி விற்பனையாளர்களை வெவ்வேறு விதமா மதிப்பிடுறது மற்றும் வகைப்படுத்துறது. விற்பனையாளரின் செயல்திறன் அவர்களின் தற்போதைய அளவுகோல் அல்லது அவர்களின் செயல்திறன் அடிப்படையில் இதை செய்யலாம். செயல்திறன் அடிப்படையில் விற்பனையாளர்களை நாம வகைப்படுத்தும் போது in stock S K U stock keeping unit, அவங்களோட பட்டியல் தரம், அவங்க தங்களோட வாடிக்கையாளர்களை எப்படி கையாளுறாங்க மற்றும் அவங்களோட ஆர்டர்கள் ரத்து செய்யப்படுதா அல்லது சரியான நேரத்துல டெஸ்பேச் செய்யப்படுதா போல அளவீடுகளை வச்சு அவங்களோட செயல்திறனை நாம மதிப்பீடு செய்யணும். ஒவ்வொரு விற்பனையாளரை குறிப்பிடும் ஒரு நெட்வொர்க் மதிப்பீடு இருக்கும். தற்போதைய அளவுகோலின் அடிப்படையில் விற்பனையாளர்களை மதிப்பிடுவதற்கும் வகைப்படுத்துவதற்கும் அவங்களோட விற்பனை பங்களிப்பின் அளவை நாம பார்க்கலாம். விற்பனையாளர்களை அவங்களோட திறன்களின் அடிப்படையில வகைப்படுத்த அவங்க தங்களோட சொந்த வகைக்குள்ள எவ்வளவு சிறப்பா செயல்படுறாங்க, அவங்க மாத்துறதுக்கும் மேம்படுத்துவதற்கும் தயாரா இருக்கிறாங்களா, அவங்களோட கடந்த கால அனுபவங்கள் மற்றும் மற்ற சேனல்களில் அவங்களோட தற்போதைய வணிக அளவு என்பதன் அடிப்படையில அவங்களோட வளர்ச்சி திறனை அளவிடலாம். டிஜிட்டல் வர்த்தகத்தின் மீதான அவங்களோட திறன் மற்றும் வகைப்படுத்தல் அளவு, குழு அளவு மற்றும் தரம் போன்ற அம்சங்கள்ல அவங்க என்ன செய்யறாங்க என்பதையும் நாம பார்க்கலாம். மேல உள்ள அளவுகோல்களின் அடிப்படையில் விற்பனையாளர்களை மூணு வகைகளின் கீழ் பிரிக்கலாம்: உயர், மீடியம் மற்றும் குறைந்த. குறிப்பிடப்பட்ட அளவுகோல்களின் அடிப்படையில் விற்பனையாளர்களை மதிப்பீடு செஞ்சு வகைப்படுத்திய பிறகு அடுத்த கட்டமா உங்களோட இலக்குகளின் அடிப்படையில ஈடுபாட்டை இயக்குவதற்கான முக்கிய நோக்கங்களை வரையறுக்கணும். கேட்டகரி ஒன், உயர். இதன் கீழ் எதிர்கால வளர்ச்சிக்கான சவால்களை சமாளிக்க ஆறு முதல் பன்னிரண்டு மாத திட்டமிடலை உள்ளடக்கிய அடுத்த கட்ட எதிர்பார்ப்புகளுக்கு தயார்படுத்துவதும் அவங்களோட மீடியம் வகைப்படுத்தப்பட்ட விற்பனையாளர்களோட நீங்க பிரதிபலிக்கக்கூடிய வெற்றி காரணிகளை புரிஞ்சுக்கிறதும் முக்கிய நோக்கங்களா இருக்குது.
கேட்டகரி இரண்டு, மீடியம். மீடியம் வகையை பொறுத்தவரை விற்பனையாளர்களை அடுத்த நிலை கேட்டகரிக்கு கொண்டு செல்வதற்கான மூன்று முதல் ஆறு மாத திட்டம், வளர்ச்சிக்கான வகைப்படுத்தல் திட்டமிடல், அளவீடுகளின் மதிப்பாய்வு மற்றும் தீர்வுகளை பற்றிய விவாதங்கள், பல செயல்முறைகளில் உள்ள பிரச்சனைகளை குறைப்பதற்கான கருத்து மற்றும் பரிந்துரைகளை அளிப்பது மற்றும் விற்பனையாளர்களை அடுத்த நிலை கேட்டகரிக்கு நகர்த்துவதற்கான சிறந்த நடைமுறைகள் குறித்த பயிற்சி ஆகியவை முக்கிய நோக்கங்களாய் இருக்குது. கேட்டகரி மூன்று, குறைந்த. குறைந்த பிரிவில் உள்ள விற்பனையாளர்களுக்கு விற்பனையாளர்களை மீடியம் வகைக்கு உயர்த்த ஒன்று முதல் மூன்று மாத திட்டமிடல், அவங்களோட இலக்குகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை மீண்டும் சீரமைக்க அவர்களுக்கு உதவுதல், அவர்களுக்கும் அவங்களோட குழுவிற்கும் சிறந்த பயிற்சி அளிப்பது, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரை எப்படி வரையறுப்பது மற்றும் சரிபார்ப்பு பட்டியல்களை உருவாக்குவது முக்கிய நோக்கங்களில் அடங்குது. விற்பனையாளர்கள் தொடர்ந்து தோல்வியடைந்து நோக்கத்துல சிக்கல் இருந்தா நீங்க விற்பனையாளருக்கு எச்சரிக்கைகள் மற்றும் முன்னேற்றத்திற்கான நேரத்தை வழங்க வேண்டியிருக்கும். அதன் பின்னர் விற்பனையாளர் பட்டியல் இடப்பட வேண்டும். இப்ப ஒரு ரீகேப். இந்த வீடியோவுல விற்பனையாளர் மேலாண்மைனா என்ன அப்படின்னு வரையறுத்தினோம். அதோட செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா நீங்க பதிவு செய்ய விரும்பும் விற்பனையாளர்களை மதிப்பிடவும் வகைப்படுத்தவும் எடுக்கக்கூடிய படிகளின் விளக்கத்தை பத்தியும் நாம பார்த்தோம். ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டின் இலக்குகளின் அடிப்படையில ஒவ்வொரு வகை விற்பனையாளர்களுக்கிடையே அதிக ஈடுபாடு மற்றும் மேம்படுத்தப்பட்ட முடிவுகளை இயக்குவதற்கான முக்கிய நோக்கங்களையும் நாம வரையறுத்தினோம். அடுத்ததாக உயர், மீடியம் மற்றும் குறைந்த விற்பனையாளர்கள் பிரிவின் ஈடுபாட்டு நிகழ்வெண்ணை எப்படி தீர்மானிக்கிறது என்பதை நம்ம கத்துக்குவோம். வணிகம் மற்றும் வருவாயை மேம்படுத்த ஈடுபாட்டு நிகழ்வெண்ணை எப்படி வரையறுத்து முடிவு செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க எங்களோட அடுத்த வீடியோவை பாருங்க.